அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி பற்றி தான் பார்க்க போகிறோம். சித்ரா பௌர்ணமின்றது ரொம்ப விசேஷம். எல்லா பௌர்ணமியும் விசேஷம். இதில் சித்ரா பௌர்ணமி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விசேஷம். ஏன்னு பார்க்கும்போது அன்றைக்கி வந்து சித்திரகுப்தர் வந்து பிறந்திருக்காரு. சித்திரகுப்தர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? சித்திரகுப்தர் வந்து யம தர்மராஜாவோட கூட இருந்து அவருடைய கணக்கு வழக்கெல்லாம் இவர் பார்த்துருக்காரு. அதாவது மக்கள் எல்லாம் வந்து பூமியில் இருக்காங்க இல்லையா, அவங்க என்னென்ன பாவம் புண்ணியம்லாம் செய்கிறாங்களோ அதெல்லாம் வந்து ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சு நான் ஒரு ஃபைல் மாதிரி ரெடி பண்ணி அவர் பாதுகாக்கிறதா ஒரு ஐதீகம். அவர் வந்து சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி தான் பிறந்ததா ஒரு ஐதீகம். அதனால் கொஞ்சம் சித்ரா பௌர்ணமி ரொம்பவே விசேஷம். அதுவும் இல்லாமல் சித்ரா மாதம் சித்ரா நட்சத்திரத்தில் எப்பயுமே மாதம் மாதம் வரும் இல்லையா, அந்தந்த நட்சத்திரம். இப்போது சித்ரா மாதம்னா வைகாசினா விசாகம், அந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பௌர்ணமி வரும். அந்தந்த நாள் விசேஷமானது தான். பௌர்ணமி அன்றைக்கி எல்லா தெய்வங்களையும் வணங்கலாம். முக்கியமாக வந்து சிவன் தான் சொல்கிறாங்க. ஏன்னா சிவன் வந்து ஆதி கடவுள் இல்லையா, அவர்னால ஃபஸ்ட்டு கடவுள் சொல்கிறாங்க. அடுத்தது அம்பாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சந்திரன் வந்து அம்பாளாக வந்து நினைக்கிறாங்க. ஸோ அம்பாள் வழிபாடு நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சத்தியநாராயணர் பூஜை இன்றைக்கி பண்ணலாம். ஏன்னா எப்பயுமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, சத்தியநாராயண பூஜை வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சுருப்பாங்க. அதில் பௌர்ணமி ரொம்ப விசேஷமாக சொல்லுவாங்க. அந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி சத்தியநாராயண பூஜை பண்ணால் ரொம்ப நல்லதுன்னுவாங்க. அதுவும் சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி பண்ணும்போது இன்னும் கூடுதல் விசேஷம். அதை ரெகுலராக பண்ணுறவங்க பண்ண இந்த இது எல்லாத்தையும் பண்ணுமானா இல்லை, யார் யார் என்னென்ன செய்ய முடியுமோ அவங்கவுங்க செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சித்திரகுப்தரையும் வணங்கலாம். ஏன்னா நம்மளுடைய பாவ கணக்கை வந்து போக்கிடுவாருன்னு சொல்கிறாங்க. அது அப்படி கிடையாது. நமக்கு நல்ல தெளிவாக கொடுப்பாரு, அவ்வளோதான். எந்த சாமியை நம்ம வணங்கினாலும் நம்ம உடனே பாவத்தை போக்கிடுவாரான்லாம் கிடையாது. நம்ம செஞ்ச தப்பை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இனிமேல் தப்பு செய்யாமல் நம்ம வந்து புண்ணியம் செஞ்சு அந்த புண்ணியத்துலேருந்து நமக்கு வந்து நல்லது செய்கிறதுக்கு அவர் அருள் புரிவார். அதனால தான் இந்த சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தனை எப்படி வணங்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அன்றைக்கி வந்து ஒரு நோட் புக்கு, பேனா இதெல்லாம் வச்சு வணங்குவாங்க. உங்களுக்கு தெரியும் அந்த இதில் வந்து ஒரு ஸ்லோகமும் இருக்குது. அந்த ஸ்லோகத்தையும் நம்ம சித்திரகுப்தனுக்கான ஸ்லோகத்தை சொல்லி நம்ம வழிபடலாம். அதே மாதிரி பார்க்கும்போது அம்பாள் அப்புறம் சிவன் இவங்க எல்லாரையும் வணங்கலாம். கிரிவலம் போகிறது விசேஷம்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறதுன்றது ரொம்ப நடக்காத ஒரு காரியம். ஏன்னா கூட்டம் அலமோதும், அதனால் போக முடியாது. பக்கத்தில் எங்கேயாவது சிவன் கோவில் மலையில் இருக்க மாதிரி இருந்து நமக்கு அமைஞ்சதுன்னா போங்க. இல்லைன்னா சாதாரணமாக சிவன் கோவில் நார்மலாக இருந்தால் கூட போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அம்மன் கோயில், அப்புறம் குலதெய்வ கோயில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து பௌர்ணமி அன்றைக்கி குலதெய்வத்தை வணங்குறதுன்றது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அன்றைக்கி அதை பண்ணுங்கள். சித்திரகுப்தனுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஸ்லோகத்தை சொல்லி வணங்குங்கன்னு சொல்லிட்டு பூவெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணலாம். ஒரு நோட்டு, பேனா இதெல்லாம் வச்சு நம்ம வணங்கிட்டு முடிஞ்சவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணலாம். இல்லைன்னா நம்மளே அதை யூஸ் பண்ணி எடுத்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நேவேத்தியம்னு பார்க்கும்போது சித்திரகுப்தனுக்கு தயிர் சாதம் நேவேத்தியம் பண்ணுவாங்க. உப்பு இல்லாமல் தயிர் சாதம் நேவேத்தியம் பண்ணி அன்றைக்கி விரதம் இருக்கிறதா இருந்தால், சித்திரகுப்தனுக்கு விரதம் இருக்கிறதா இருந்தால் அன்றைக்கி வந்து தயிர் சாதம் வந்து உப்பு இல்லாமல் தயிர் சாதம் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் பண்ணலாம். யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ அதை மட்டும் செய்யலாம். இதுதான். அதுக்கப்புறம் சித்ரா அப்புறம் ராத்திரியில் வந்துட்டு சித்ரா அன்னம்னு சொல்லிட்டு சில பேர் பண்ணுறாங்க. சித்ரா அன்னம்ன்றது கலந்த சாதங்கள்லாம் பண்ணிவிட்டு, அதாவது வெரைட்டி ரைஸ், லெமன் ரைஸ், அப்புறம் புளியஞ்சாதம், தயிர் சாதம், இது மாதிரி பண்ணி நைட்டில் வந்து பௌர்ணமி நிலவில் வந்து உட்காந்து எல்லோரும் சாப்பிட்றதுன்றது ஒரு இதுவாக இருக்குது. அதையும் செய்யலாம். ஸோ இந்த சித்ரா பௌர்ணமி வந்து என்றைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மாதம் 12/5/2025 திங்கக்கிழமை அன்றைக்கி வருது. ஆனால் முதல் நாளே வந்துடுது. 11/5/2024 8:48 மணிக்கே வந்துடுது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி 8:48க்கே வந்துடுது. ஆனால் 12ஆம் தேதி தான் ஃபுல்லாகவே இருக்குது. ஏன்னா 12/5/2025லேருந்து அன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே இருக்குது. 10:44 மணி வரையும் இருக்குது அன்றைக்கி. ஏன்னா அதுக்கு தான் ஃபுல்லாக இருக்கிறதுனால சித்ரா பௌர்ணமியை 12ஆம் தேதியே நம்ம கொண்டாடலாம். ஏன்னா 11ஆம் தேதி 8:40க்கு தான் வருது. ஆனால் 12ஆம் தேதி ஃபுல் டைம் இருக்கிறதுனால நம்ம சித்ரா பௌர்ணமியை 12ஆம் தேதியே கொண்டாடலாம். ரொம்ப எப்பயும் வருஷா வருஷம் நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான். ஏன்னா சித்ரா பௌர்ணமின்றதே விசேஷமானது. அது வந்து குலதெய்வத்துக்காக இருக்கட்டும், அம்பாளுக்காக இருக்கட்டும், சிவன், எல்லா தெய்வங்களுக்குமே உகந்தது தான். இதை வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். அதுவும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும், பக்கத்தில் இருக்குது, இல்லை போக முடியும்னா போயிட்டு வாங்க. போக முடியாதவங்க வீட்டிலையே குலதெய்வ படம் இருந்ததுன்னா விளக்கேற்றி நம்ம பண்ணலாம். நார்மலாக அன்றைக்கி சாயந்தரம் கம்பல்சரி எல்லோரும் விளக்கேற்றுங்க. ஓம் நம சிவாய.